Tamil Nadu ட்டில் ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள் 96 விழுக்காடு அரசு இடங்களை பிடித்து கொண்டிருக்கின்றார்கள், ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள். அப்பதான் பார்த்தான் வெள்ளைக்காரன், ஓஹோ இது சமூக அநீதியே, எல்லா ஜாதிக்கும் பிரதிநிதித்துவம் வர வேண்டும் என்று வெள்ளைக்காரனுக்கு புரியுது, இப்ப இருக்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அப்ப வெள்ளைக்காரனுக்கு புரிஞ்சுது, ஆனா இப்ப புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. தூங்குற போன்ற நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. இப்ப நடக்கிறது தூங்குற போன்ற நடித்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டம் அதிகாரம் எல்லாமே இருக்கு. அதே அந்த வெள்ளைக்காரர்கள் அவர்கள் அப்பொழுது கொண்டு வந்துதான் முதல் முதலாக இந்தியாவிலே முதல் முதலாக இடஒதுக்கீடு கொண்டு வந்தது Tamil Nadu டில் தான் கொண்டு வந்தது. சுதந்திரம் அடைந்து 6 நாளில் ஒரு குழு அமைத்து எதுக்கு இடஒதுக்கீடு, எதுக்கு 100 விழுக்காடு இடஒதுக்கீடு, இந்த ஒரு குழு அமைத்து எது சுதந்திரம் அடைந்து 6 நாள். அதன் பிறகு இந்தியாவிலே அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்தார்கள். Tamil Nadu டில் 51 ரத்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் தந்தை பெரியார் அவர்கள் எல்லாம் சேர்ந்து, அம்பேத்கர் அவர்கள் எல்லாம் சேர்ந்து போராடி வேற வழி இல்லாமல் first amendment of the constitution நடந்தது. எல்லாத்துக்கும் கணக்கெடுப்பு நடத்துறீங்களே. இப்போ சமீபத்தில் இலவச பஸ் பாஸ் கொடுத்தாங்க, பெண்களுக்கு இலவச பஸ். அதில் ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. அதில் யார் யார் பெண்கள் பஸ்ஸில் ஏறுறாங்களோ அவங்க 13 குறியீடுகள். என்ன குறியீடுகள்? எந்த ஜாதி, எந்த ஊர், எந்த இடம், எவ்வளோ படிச்சிருக்கிறீங்க, எல்லாம் குறியீடுகள். அது ஒரு கணக்கெடுப்பு நடத்துறீங்களே, எதுக்கு பஸ்ஸில் போகிறதுக்கு? ஏன் சென்னையில் சாலையில் எவ்வளோ மாடு மேயுது, அதுக்கு கணக்கெடுப்பு நடத்துகிறீங்க? ஏன் இன்னும் சொல்ல போனால் தெருநாய்க்கள் எவ்வளோ ஓடிட்டு இருக்குது, அந்த கணக்கெடுப்பு நடத்துகிறீங்க. பறவைகள் சரணாலயத்தில் ரஷ்யாவிலேருந்து எவ்வளோ பறவைகள் வருது, கணக்கெடுப்பு நடத்துகிறீங்க. இங்கே வேட்டவக்குடி சரணாலயம் இருக்குது, பக்கத்தில் இருக்குது. அந்த சரணாலயத்துக்கு எங்கேருந்து பறவைகள் வருது, எவ்வளோ வருது, எவ்வளோ நாள் தங்குது, இதுக்கெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துகிறீங்களே. யோ, எங்களுக்கு சமூக நீதி கொடுக்கறதுக்கு எப்பயா நடத்த போறீங்க கணக்கெடுப்பை? ஆனால் இனி வரும் காலத்தில் எல்லாம் வாங்க, ஏன்னா நம்முடைய அடுத்த தலைமுறையுடைய எதிர்காலத்தை நாம் காப்பாற்றுவது நம் கடமை. அது எல்லாம் வாங்க, போராட்டம், ஒரு கூட்டு போராட்டம் நான் அறிவிக்கிறேன். நான் ஒட்டுமொத்த Tamil Nadu வரணும், வீதிக்கு வரணும். இந்த கஞ்சாவை என்னை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் மட்டும் என்கிட்ட இருந்ததுன்னா ஒரு மாதத்தில் என்னால் கஞ்சாவை ஒழிக்க முடியும் Tamil Nadu டை விட்டு.
ஒவ்வொரு ஒன்றியத்தில் உள்ள இல்லை ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ஒரு போலீஸ்காரரை சஸ்பெண்ட் பண்ணால் போதும், அந்த பயம் வரணும். ஏன்னா காவல்துறைக்கு தெரியாமல் யாரும் வைக்க முடியாது. இந்த தலைமுறையை நம்மளால் மீட்டெடுக்க முடியாது, முடிஞ்சு போச்சு. மது இல்லாமல் அவனால் இருக்க முடியாது. அடுத்த தலைமுறையாவது நம்ம காப்பாற்றணும். அதுதான் தான் நான் துடிச்சிட்டு இருக்கிறோம். ஐயா துடிச்சிட்டு இருக்கிறார், எப்படியாவது காப்பாற்றணும், எப்படியாவது எப்படி காப்பாற்ற முடியும்? கையெழுத்து போட அதிகாரம் இல்லையே. அந்த அதிகாரம் மட்டும் இருந்ததுன்னா ஒரே நாள் முதல் கையெழுத்து Tamil Nadu டில் பூரண மத விலக்கு கொண்டு வந்துடலாம், சாதாரணமாக கொண்டு வந்துடலாமே. அதுக்கு சமூக நீதினா இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. சமூக நீதினா அடித்தள மக்களுக்கு நல்ல வீடு கொடுப்பது, அவர்கள் கல்விக்கு இலவச கல்வி அவர்களுக்கு கொடுப்பது, அது சமூக நீதி. உடல்நலம் சரியில்லைனா இலவச நல்ல தரமான வைத்தியம் கொடுப்பது சமூக நீதி. அவங்க வீட்டில் நல்ல குடிநீர் வழங்குவது சமூக நீதி. கழிப்பறை இருப்பது சமூக நீதி. ஒரு மது இல்லாத சூழல் உருவாக்குவது சமூக நீதி. கஞ்சா போதை பொருட்கள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவது சமூக நீதி. இது எல்லாம் சேர்த்தா சமூக நீதி. சும்மா இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. அதில் லட்சக்கணக்கான பேர் நம்மளுடைய உடைமைகளை எல்லாம் இழந்துட்டாங்க. யாரு? பணக்காரங்க யாரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. சென்னையில் இருக்கிற ஏழை மக்கள் எங்கே? சென்னையில் இருக்கிற ஏழை மக்கள்னா யாரு? எங்கேருந்து போனவங்க? எல்லாம் இங்கேருந்து போனவங்க, கிராமத்திலிருந்து போனவங்க, ஏழை மக்கள், வாழ்வாதாரம் இல்லை. அதுக்காக தான் சென்னைக்கு போய் வேலைக்கு தேடி போகிறாங்க. அவங்களுக்கு ஏதோ அங்கங்கே சின்ன வீடு, அதில் போய் தண்ணி பூந்து அவங்களுடைய washing machine, washing mixie, grinder, bike அதை தான் வச்சுருக்கிறாங்க. புடவை கிடவை எல்லாம் போயிடுச்சு. அடுத்த வெள்ளம் சென்னையில் 5லிருந்து 6 ஆண்டுகளுக்குள்ளே வரும். அதையும் நான் இன்னைக்கு சொல்லிட்டேன். அதன் பிறகு அடுத்த வெள்ளம் சென்னைக்கு 3 ஆண்டுகளில் வரும். ஆனால் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பாங்களா? என்ன நிதி கொஞ்சம் வாங்கி ஒவ்வொரு வீட்டுக்கு 2000 3000 கொடுப்பாங்க. கொடுத்து இந்த மக்களும் தலையாட்டிக்கிட்டு வணக்கம் ஐயா நல்லா இருக்கணும் ஜாமின்னு சொல்லிட்டு போவோம். இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் ஒரு மாதத்தில் இந்த வெள்ளம் வந்ததே மறந்துடுவாங்க. ஏன்? அடுத்தது புதுசாக சினிமா வரும், இல்லை IPL cricket வரும். இதில் அதுதான் நடக்குது. மன்னர்கள் வந்து ஆட்சியில் மன்னர்கள் மீது மக்கள் அதிருப்தியில் இருந்தாங்களா, கோபமாக இருந்தாங்கன்னா குடியும் கூத்தும் கொடுத்துருவாராம் மன்னர். இந்த அடுத்த 2 மாதத்துக்கு குடி கூத்து, ஒரு பக்கம் குடி குடிச்சிட்டே இரு, இன்னொரு பக்கம் கூத்து. அந்த மக்கள் வந்து அதை எல்லாத்தையும் மறந்துட்டு ஓ மன்னர், ஓப்பா மன்னர் வாழ்கன்னு கத்திக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? சினிமாவும் குடியும் தான்.
கூத்துக்கு பதிலாக இன்னைக்கு சினிமா. குடி அதே குடி தான், இப்பயும் அப்பயும் குடி, இப்பயும் குடி தான். 5 ஆண்டு காலம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றிய நேரத்தில் எனக்கு அப்பொழுது 35 வயசு தான். டெல்லியில் போய் உட்கார்றப்போ என்னுடைய அதிகாரிகள் செக்ரட்டரி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 IAS அதிகாரி என் கீழே வேலை செய்ய, அவங்கள மூத்த IAS அதிகாரிக்கு வயசு 58, எனக்கு 35. நான் போனவொடனே என்னை பார்த்த விதமே, டே யார்தான் இவன், இன்னும் சின்ன பையன் எங்கேயோ எங்கேயோ கட்சி பேர் தெரியாத கட்சியிலேருந்து எங்கேயோ வந்திருக்காங்க. நம்மளை எல்லாமே மதராசி மதராசின்னு தானே சொல்லுவாங்க. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு தெரிஞ்சு படித்து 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 3 மாதத்தில் எல்லாம் தெரிஞ்சு, அதன் பிறகு ஒன்று ஒன்றா நான் சொல்லி இந்த ப்ரோக்ராம் இந்த நிகழ்ச்சி நடத்தி இன்னைக்கு இந்தியா முழுவதும் 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தோம். அண்ணா திமுக வாயை திறந்திருக்காங்களா? இப்போ இது வரைக்கும் வாயை திறக்கல. இல்லை, ஏன் ஏன் இந்த அடித்தள மக்களுடைய வாக்கு மட்டும் உங்களுக்கு வேணும், அவங்களுக்கு உரிமைகளுக்கு கிடைக்கக்கூடாதா?